பல இடங்களில் சொல்லியிருக்கேன், இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறும்னு. I bless the entire unit and Raju, you're a star in the making. இதே மாதிரி இருங்க, you'll reach places. Sharanya ma'am and Charlie sir, of course, so nice to meet you after such a long time. Imman அண்ணாச்சிக்கு வணக்கம். Bhavya, I go a long way with your father, so congratulations. நல்ல படங்களாக பண்ணிட்டு இருக்கீங்க. Aadya, you look so beautiful in this film. Thank you. And Nivas, great fan of yours. And ரொம்ப நாளைக்கு Nira has been my caller tune. So huge fan, thank you.
இங்கே இருக்கிறவங்களோட சூழல், மனநிலை எல்லாமே நல்லா தெரிஞ்ச ஆள் நான். நல்லா எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ராஜுவோட வெற்றி வந்து என்னோட வெற்றி மாதிரி. ஏன் அப்படின்னா ஒரு 15 வருஷமாக 10 வருஷம் மேலே தம்பி தெரியும். எல்லாருமே வந்து கொஞ்சம் பெரிய லெவல் வர வரைக்கும் அண்ணே அண்ணே நல்லா பேசுவாங்க. அதுக்கப்புறம் ப்ரோம்பாங்க. அதுக்கப்புறம் என்ன எப்படி எப்படி போதும்மா நம்மகிட்டயே நல்லா போகுதுங்க, நல்லா வரலாம், நீங்களாம் ஏன் ஏன் இப்படிலாம் வர்றதில்லை அடிக்கடி அப்படின்னு நான் அப்படியே ஃப்ளாஷ்பேக் ஓட்டி பார்ப்பேன். சரி, நான் அமைதியாக இருந்துப்பேன் எப்பயுமே, அதான் நல்லதுன்னு நினைப்பேன் நான் எப்பயுமே. அப்படியே ஓட்டி பார்ப்பேன். சரி ஓகே தம்பி நல்லா வரட்டும், அவங்க உழைப்பு அவங்க வராங்க, அவங்க வாயை அவங்க பேசுகிறாங்க, நம்ம எதுக்குமே கொந்தளிச்சிடக்கூடாது, அமைதியாக இருக்கணும்னு நினைப்பேன். வாழ்க்கை எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பாடமே, எல்லா சூழ்நிலையிலும் மனநிலையை சமநிலையாக வச்சுக்கிட்டோன்னே டென்ஷனே கிடையாது. ஏன்னா இது ஒன்று தான் நான் எப்பயுமே நம்புகிறேன். ஆனால் எப்பயுமே தான் பண்ணுற எல்லா புதிய விஷயத்தையுமே அப்டேட் பண்ணுற ஒரு அன்பு தம்பி வந்து ராஜு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டீசராக ஒன்று, பாட்டாக லிரிக்கல் வீடியோவாக வந்துடும், எல்லாமே அனுப்புவார். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு இங்கே பிக் பாஸில் வந்து எல்லாருமே அண்ணாச்சிலாம் சொன்னார், அந்த சர்க்காஸ்டிக்காக ஒரு ஸ்டைல் இருக்கும் ராஜுட்ட காமெடி பண்ணுறதுல. ரொம்ப அது அப்படியே ரொம்ப கொந்தளிச்சிட்டு இருக்கிற சமயத்தில் கூட அப்படி இப்படி ராஜுவோட கேரக்டர் என்னன்னு ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லி, பக்கத்தில் அணுகுண்டே அடித்தாலும் திரும்பி என்ன சத்தம்மா, அதுதான் ரியல் கேரக்டரே. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து தம்பியை பற்றி இவ்வளோ எல்லாரும் புகழ்றப்ப அங்கே விஜயாதிராஜன் நான் சொல்லிகிட்டே இருந்தேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். டைரக்டர் சார் ஒரு நல்ல படத்தில் தம்பியை இவ்வளோ நல்லா காமிச்சதுக்கு என்ன ஒரு சகோதரனாக உங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. ஆமாம், நிவாஸ் கே பிரசன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச music director, very simple and humble person. Saranya மேமும் Charlie sir, நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அவங்க இந்த படத்தில் உங்களோட ஸ்கோர் என்னன்னு பார்க்குறதுக்கு.
ஏன்னா யார் எல்லாரும் நடிக்கிறப்பையும் அவங்க பேர் வந்துக்கிட்டே இருக்கும். ஓ, சார்லி சார் நடிக்கிறாரு, சரண்யா மேம் நடிக்கிறாங்க, அந்த மாதிரி பேர் வந்துகிட்டே இருக்கும். இவங்க ரெண்டு பேர் நடிக்கிறப்ப மட்டும் பேர் வராது, அந்த கேரக்டர் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ சின்ன காமிச்ச அந்த ட்ரெய்லர்லேயே பார்த்தீங்கன்னா சிகரெட் குடிச்சிட்டு அம்மாவும் பையனும் பேசுகிறப்ப திரும்பி ஒரு லுக் விட்டுருப்பாரு, அதுலேயே முடிஞ்சு போச்சு, என்ன அதெல்லாம் வாழ்க்கைங்கிற மாதிரி. அதுதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அதுதான் அந்த அது. ரெண்டு ஹீரோயின்ஸ் வாழ்த்துக்கள், டிஓபி சாருக்கு வாழ்த்துக்கள். பப்பு அப்படி ஒரு எனர்ஜியான பையன், சரியான இடத்துல நீங்கள் வந்திருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். பொதுவாகவே இந்த லவ் இந்த சப்ஜெக்ட்னாவே எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா லவ் பண்ணாதவங்க தான் உலகத்திலே ரெண்டு லெட்டர் ரொம்ப அதிகமாக போய் சொல்கிற லெட்டர்னு, லவ் லெட்டரும் லீவ் லெட்டரும்பாங்க. அதில் தான் எல்லாமே சொல்லுவாங்க. ஆமாம், சிரிச்சு ஒரு 4 பேருக்கு நன்றி. பரவாயில்ல, அதெல்லாம் எங்கள் டீம்னால அப்படி சிரிச்சு நாங்களே என்கரேஜ் பண்ணிக்குவோம். உங்களை பற்றி தெரியும், கேமரா ஆன் பண்ணிட்டு அப்படியே அமைதியாயிருவீங்க, அதுவும் பிரச்சனை கிடையாது. ஏதோ ஒரு 4-5 பேர் அப்படி சிரிச்சிங்கன்னா அதுக்காக தான். 2 லெட்டர், நீ இல்லைன்னா நான் இல்லை, நீ இல்லைன்னா நான் இல்லைம்மா, நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணுமா, இவ்வளோதான் லைஃபே. ஒன்றா நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும், இந்த 2 கேப்புக்குள்ளே வாழ்க்கை அடங்கி போயிடும். அதை வந்து அழகாக ஃப்ரேமில் பார்க்குறப்ப காமிச்ச கொஞ்ச நேரத்தில் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், அவ்வளோ தூரம் நான் சிரித்தேன், அவ்வளோ தூரம் நான் சிரித்தேன். அது சரண்யா மேம் வந்து அந்த 2 பேருக்குள்ள, நேற்று நான் படம் பார்க்கல, நான் எதாச்சும் சொல்கிறேன், ஃப்ரெண்டு 2 பேருக்குள்ள நீ டே ஒரு மீசைக்கு இன்னொரு மீசை மேலே ஆசை வந்துடக்கூடாதுன்னு சொல்கிறப்பெல்லாம் எனக்கு வந்து அவ்வளோதான், இதுதான் வேணும். ஆர்கானிக்காக ஒரு சிரிப்பு வருதுன்னா அது படத்தோட வெற்றின்னு அர்த்தம். BUN BUTTER JAM எனக்கு தெரிஞ்ச ஹைவேல ஸ்டால் முன்னாடி விற்கிற ஆள் மாதிரியே நிற்கிறேன் நான். இந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்காக யோசிச்சு நான் பார்த்தே கிடையாது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தம்பி. ஏன்னா ஒல்லி பெல்லின்னு ஒரு ஷோவில் நான் ஆங்கர் பண்ணப்ப நெல்சன் திலீப் குமார் அந்த ஷோவோட டைரக்டரு, அப்போ வந்து அசோசியேட் கூட இருந்தீங்க, டீம்ல இருந்தீங்க, ரைட்டராக இருந்தார் தம்பி. அருமையான ரைட்டிங் சென்ஸ். ராஜு வந்து ஒரு பெரிய ஹீரோ மட்டும் கிடையாது, அதுக்கான தகுதி மட்டும் அவருக்கு இல்லை, மிகப்பெரிய இயக்குனராக வர்றதுக்கான தகுதியுமே ராஜுட்ட இருக்கு. ஆனால் அவர் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிப்பான், என்ன பண்ணன்னு தெரியலையானே இருப்பான். இனிமேல் நடிக்க மட்டும் செய் தம்பி, இந்த டைரக்டர் மாதிரி நல்ல டைரக்டர் இருப்பாங்க, நல்லா கொண்டு வருவாங்க. ஆமாம், கோகுல் சார் சொன்னார் அவ்வளோ அழகா, சார் இதற்கு தான் நான் ஆசைப்பட்டேன், பாலகுமாராக்கு பெரிய ஃபேன் சார் நான் சீன் பை சீனாக ஒரு ஒரு வார்த்தையாக சொல்லுவேன் சார். அதை அவ்வளோ அழகாக அவங்கள பற்றி சொன்னார். எல்லாரும் பாராட்டுறப்ப உங்கள் அம்மா அப்பா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்களோ அதற்கு இணையாக சந்தோஷப்படுற ஒரு ஆன்மா இங்கே நான் நிற்கிறேன். மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். தேட்டரில் பார்த்துட்டு உங்களை கொண்டாடுறதுக்கு கோடி பேரில் ஒருத்தனா நானும் காத்திருக்கேன். Thank you so much, love you all. மிக்க நன்றி. எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் பேனா நல்லபடியாக எழுதிட்டு நல்லா இருப்பி ஆண்டவா.
BUN BUTTER JAM படத்தை வந்து நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தேன். கோகுல் சொன்ன மாதிரி beginning to end it's a complete entertainer. And படமே வந்து ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜ். ரெண்டு அழகான ஹீரோயின்ஸ். ராஜு ஸ்டோல் த ஷோன்னு சொல்கிறத விட he carried the ஃபிலிம்னு சொல்லலாம். அதே போல் வந்து மைக்கேல், உங்கள் ரெண்டு பேர் காம்பினேஷன், அந்த ஒரு உங்களுக்குள்ள ஒரு கதை, that was really good. And Raghav, amazing film. நான் இந்த படத்தை பற்றி இங்கே இல்லை, ஹைதராபாத்தில் கூட போய் சொல்லியிருக்கேன், டக்குன்னு ரீமேக் ரைட்ஸ் வாங்குங்க, இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பல இடங்களில் சொல்லியிருக்கேன். இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறும்னு. I bless the entire unit. And Raju, you're a star in the making. இதே மாதிரி இருங்க, you'll reach places. Sharanya ma'am and Charlie sir, of course, so nice to meet you after such a long time. Imman அண்ணாச்சிக்கு வணக்கம். Bhavya, I go a long way with your father, so congratulations. நல்ல படங்களாக பண்ணிட்டு இருக்கீங்க. Aadhya, you look so beautiful in this film. Thank you. And Nivas, great fan of yours. And ரொம்ப நாளைக்கு Nira has been my caller tune, so huge fan, thank you. And you too தம்பி Pappu, yes, fantastic. And Doctor Lankesh, Lankesh and I are classmates. Classmates இல்லை சார், கிளாஸ்மேட்ஸ். ஆமாம். ஸோ படி, எஸ் சித்தி சீரியல்லேருந்து. And congratulations. And Suresh Subramaniam இந்த தருணத்தில் வந்து பாராட்டுறேன். Because இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ஆர்ஐயாக இருந்துக்கிட்டு அங்கேருந்து பணத்தை போட்டு ஒரு டீமை நம்பி இந்த படத்தை எடுத்து அவர் வந்து இவ்வளோ தூரம் பயணிச்சிருக்காரு. I wish Suresh a great success and the team too. God bless you. Meet you in the success function. Thank you. You owe us a big party.